அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் மனித உரிமை காக்கும் கட்சியினுடைய மாநில அமைப்புச் செயலாளரும் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி ஆறு பங்கு நாட்டார் மக்கள் நலச் சங்கத்தினுடைய தலைவர் எஸ். துர்க்கைலிங்கம் பேசுகிறேன். என்ன சப்ஜெக்ட்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சி தினசரி சந்தையினுடைய பழைய சந்தையாக இருக்கின்ற பொழுது பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் தினசரி சந்தை என்று பெயர் இருந்தது. அதே அந்த சந்தையை விரிவுபடுத்துவதற்காகவும் பழைய கட்டிடங்களை தகர்த்துவிட்டு புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்காக ஓராண்டு காலமாக அந்த பணி நடைபெற்று வந்தது. அந்த நகராட்சியினுடைய சந்தைக்கு புது பொலிவுடன் விரைவில் துவங்கப்பட உள்ளதாக அறிகிறேன். அந்த சந்தையினுடைய பெயரை ஒரு சில தினங்களுக்கு முன்பாக நகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் அந்த சந்தைக்கு வெறும் நகராட்சி தினசரி சந்தை கோவில்பட்டி என்று பெயர் பலகை பொறிக்கப்பட்டது. அதை அறிந்தவுடன் கோவில்பட்டியில் அங்கே அனைத்து சமூக மக்களுக்காக போராடக்கூடிய பூலித்தேவர் மக்கள் நலச் சங்கத்தினுடைய நிறுவனத் தலைவர் அருமை சகோதரர் செல்வத்தேவர் அவர்கள் உடனடியாக அந்த சந்தைக்கு சென்று அங்கே நடக்கின்ற பணிகளை ஆய்வு செய்து அதை வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் சில சமூக வலைதளங்களில் உண்மை நிலவரத்தை பதிவிட்டார்கள். இதை அறிந்து கொண்ட நகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்களும் தலைவர் அவர்களும் இது ஏதோ அவர் பெரிய குற்றம் செய்தது போல அவர் மீது கோவில்பட்டி காவல் நிலையத்திலே ஆணையாளர் அவர்கள் ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கின்றார்கள். அருமை சகோதரர் செல்வத்தேவரை பொறுத்த மட்டில் எங்கு தவறு நடக்கின்றதோ அங்கே தட்டி கேட்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த ஒரு நபர். அது மட்டுமல்ல, எந்த காலகட்டத்திலும் எவரிடையும் எந்த இதற்கும் சமாதானமாக போகாமல் நியாயத்துக்காக போராடக்கூடியவர். காசுக்காக எப்பொழுதும் அவர் விலை போனது கிடையாது. என்னை பொறுத்த மட்டும் அவர் என்னோடு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நெருங்கிய எனக்கு நண்பரும் கூட. அவர் மீது ஒரு வழக்கு கொடுப்பதற்கு இந்த கோவில்பட்டி நகராட்சிக்கு எப்படி துணிச்சல் வந்தது என்று தெரியவில்லை. அதில் பின்புலத்தில் ஆணையரை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பதாக கருதுகின்றேன். உடனடியாக கோவில்பட்டி நகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் தலைவர் அவர்களும் இதில் தலையிட்டு அந்த வழக்கை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும். அந்த சந்தைக்கு எப்பொழுதும் பெயர் பலகை பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தை என்று அதற்கு பின்பு பெயர் பலகை மாற்றப்பட்டதாக அறிகிறேன். அது நகராட்சியினுடைய தலைவர் அனைத்து சமூகத்துக்கும் உட்பட்டவராக இருந்தாலும் கூட இந்த சந்தையினுடைய பெயரை மாற்றுவதற்கோ இல்லை அவரை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சிறிதளவும் இழிவுபடுத்துவதற்கோ முயற்சிக்கக்கூடாது. அதே போன்று செல்வத்தேவர் அவர்களை முடக்க வேண்டும் என்று சொல்லி யாராவது முயற்சி செய்தால் அவருடைய எண்ணங்கள் ஈடேறாது, தோல்வியில் முடியும். அருமை சகோதரர் செல்வத்தேவருக்காக நான் சார்ந்துள்ள மனித உரிமை காக்கும் நவரசனன் கார்த்திக் அவர்களுடைய தம்பிமார்கள் லட்சமோ லட்சம் பேர்கள் அவருக்கு உறுதுணையாக நிற்போம். அவருக்காக எந்த இடத்திலும் களமாடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். செல்வத்தேவர்களுடைய பணி தொடரட்டும். இது நகராட்சிக்கு ஒரு கண்டனமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உடனடியாக அவர் மீது கொடுக்கப்பட்டுள்ள புகார் மனுவை வாபஸ் பெற வேண்டும். இல்லாத பட்சத்தில் அனைத்து சமூக மக்களையும் ஒன்று திரட்டி கோவில்பட்டி நகராட்சி ஆணையாளரை கண்டித்து மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று இதன் வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.